Welcome to political talkies. கறிக்கடைக்கு போன ஆடு கடைசியாக ஒரு தடவை துள்ளி குதிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பிரியாணி சட்டியில் விழுந்த கதையா இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒரு விஷயம் பேசியிருக்கேன். அதான் இந்த டைம் மோடி வரப்போறாரு, நீங்கெல்லாம் சரியான ஆளாக இருந்தீங்கன்னா go back Modi, get out மோடின்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. என்னதான் கொலவெறியில் இருந்தாலும் மோடியை இது வரைக்கும் நாமளே வாடா போடா அப்படின்னெல்லாம் சொன்னதில்லை. ஆனால் ஊருக்கு முன்னாடி மைக்கை போட்டு அண்ணாமலை அவனுடைய ஆசையை தீர்த்திருக்கான். அதான் வெளியா போடா மோடி அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு அண்ணாமலையே மேடை போட்டு மோடியை அடிச்சிருக்கேன். சரி, வீர வசனமெல்லாம் பேசியாச்சு, சாப்பிட்டுட்டு ஒரு சாயங்காலமாக எழலாம் அப்படின்னு சாவகாசமாக காலை நீட்டி படுத்த அண்ணாமலைக்கு ஒரு பெரிய ஷாக் ஒன்று காத்திருந்தது. என்னன்னு கேட்குறீங்களா? அதான் ட்விட்டரில் இந்தியாவில் இல்லை உலகத்திலேயே நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் கெட் அவுட் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேகை வந்து நம்ம பசங்க ட்ரெண்ட் பண்ணி விட்டானுங்க. ஏன் ஆடு, தமிழ்நாடை பற்றியும் நம்ம பசங்களை பற்றியும் கொஞ்சமாச்சு தெரிஞ்சுட்டு வாய் விட வேணாவா? சாதாரணமாக இந்த நடிகர்களுக்கு அப்படின்னாவே கண்ணா பின்னான்னு அடிச்சுப்பாங்க. இப்போ நீ வந்து வாய் விட்டா சும்மா இருப்பாங்களா என்ன? இதில் ட்விட்டு போட்டு நீங்கள் வேலையை காமிச்சிட்டீங்க, நாளைக்கு 6 மணிக்கு நான் ட்விட்டு போடுறேன் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு 6 மணிக்கு வா, நம்ம பசங்க ரிவேட்டு அப்படின்னா என்னன்னு சொல்லி கொடுப்பாங்க.